Cholan கேரக்டரில் நடிக்கிறவர் தான் serial நடிகர் aravinth seiju. Serial நடிகை சங்கீதா தான் இவருடைய மனைவி. நிலாவுடைய அப்பா கேரக்டரில் நடிக்கிறவர் தான் serial நடிகர் supergood kannan. இவங்க தான் supergood கண்ணனுடைய மனைவி. மதி கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் serial நடிகை dheepthi. இவர் தான் தீப்தியுடைய husband கபில் சேகர். பாண்டியன் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் serial நடிகர் vj arun karthi. இவங்க தான் அருண் கார்த்தியுடைய மனைவி madhumitha. சூர்யா கேரக்டரில் நடிக்கிறவர் தான் serial நடிகர் sasindhar புஷ்பலிங்கம். இவங்க தான் sasindhar புஷ்பலிங்கத்துடைய மனைவி காயத்ரி பாபு. தேனு கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் serial நடிகை gayathri priya. இவர் தான் காயத்ரி பிரியாவுடைய husband அரவிந்த் ஸ்ரீனிவாசன். நிலா அண்ணன் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் serial நடிகர் jebin. இவங்க தான் ஜெபினுடைய மனைவி மீனுக்குட்டி. சூர்யா அப்பா கேரக்டரில் நடிக்கிறவர் தான் serial நடிகர் ஆண்ட்ரூ ஜேசுதாஸ். இவங்க தான் ஆண்ட்ரூ ஜேசுதாஸுடைய மனைவி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற serial மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.